சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பூமியின் மண்ணினாலே நம்முடைய சரீரத்தை உருவாக்கி நமக்குள்ள தம்முடைய சுவாசத்தின் மூலமாக ஆவியை உள்ளே கொண்டு வந்து நம்மை ஜீவாத்மாக்களாக இந்த பூமியிலே வாழ வைத்திருக்கிற நம்முடைய பரலோக தகப்பன், படைப்பின் தேவன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுக்குள்ளாக பலப்படுத்தப்பட்டவர்களாக, தேவனாலே பயன்படுத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இந்த சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி உங்களை உயிர்ப்பிப்பாராக. இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் ஆத்துமாவிலே நடக்கிறது. அது எப்படிப்பட்ட காரியம் நடக்கிறது என்பது குறித்து நான் சொல்வதற்கு உதாரணமாக ஒரு உதாரணத்தை பேசினேன், அந்த உடைப்பு என்ற காரியம் நடக்கிறது குறித்து. இப்போது இன்னொரு வெளி வெளிச்சத்தை கொடுத்து விட்டு அடுத்து வரும் நாட்களிலே மற்ற உதாரணங்களை உங்களோடு பேசப் போகிறேன். மனிதன் என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதனை மூன்று தொகுப்புடைய நபராக படைத்துக்கிறார் என்று நான் சொன்னேன் இல்லையா? ஆவி, ஆத்துமா, சரீரம். இப்போ இந்த மூன்று சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் ஒரு மனிதனை குறிக்கிறது. நம் கண்களால் பார்ப்பது சரீரம், நம்முடைய சிந்தையோடு தொடர்புடையது ஆத்துமா, நம்முடைய உள்ளம் இருதயம் தேவனுக்குள்ளாக மறுபடி பிறந்திருக்கிற பகுதி ஆவி என்று சொல்லி பார்த்தோமே. இப்போ இந்த ஆ மூன்று பகுதிகளில் ஆத்துமாவுக்குள்ளும் ஒரு மூன்று பிரிவுகள் இருக்கிறது என்பது குறித்து பேச போகிறேன். அப்போ ஒரு நபராக மூன்று பகுதியில் உடையவர்களாக இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமாவிலே மூன்று பிரிவுகள் இருக்கிறது. இந்த பிரிவுகள் நமக்குள்ளே தேவனாலே வடிவமைக்கப்பட்ட சிறந்த ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது என்பது குறித்து மட்டும் சுருக்கமாக இப்படி பேச ஆரம்பித்து பிறகு அதை குறித்து விளக்கப் போகிறேன். அந்த மூன்று பிரிவுகள் என்னென்ன? ஒன்று, ஒரு மனது என்று சொல்லப்படுற காரியம் பார்க்கிறோம், அது ஒரு பார்வை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நமக்குள்ள சித்தம், உணர்ச்சிகள், உணர்வுகள், எண்ணங்கள், யோசனைகள், நினைவுகள் என்னெல்லாம் பல காரியங்களை பார்க்கிறோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு ஆத்துமாவுக்குள் இருக்கிற பல பகுதிகளாக வருகிறது. அப்போது அந்த ஆத்துமாவுக்குள் இருக்கிற காரியத்தை தொகுத்து சொல்லுக்கு நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்துருக்கேன், அதனால் வேகமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்குள்ள ஒரு யோசனை ஓடிக்கொண்டிருக்கிறது, எனக்குள்ளே ஒரு சிந்தனை வந்து கொண்டிருக்கிறது, எனக்குள்ள ஒரு எண்ணம் நடந்து கொண்டிருக்கிறது, தாட், அதை மைண்டுன்னு சொல்கிறோம். அந்த மைண்டை மனசில் வச்சுக்கோங்க, அதை தான் குறித்து அதிகமாக பிறகு பேச போகிறேன். அடுத்து நமக்குள்ள உணர்ச்சிகளும் உணர்வுகளும் இருக்குன்னு சொல்கிறோம். மூன்றாவது காரியமாக என்ன பார்க்கிறோம்? நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய நடத்தைகள். நான்காவது நம்முடைய யோசனைகளுக்குள்ளே ஏற்படுகிற நினைவுகள், அதாவது நமக்குள்ளே நடந்த நிகழ்வு எல்லாம் பதிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டிருக்கிற நினைவு மண்டலம். இது போக பல காரியங்கள் நம்ம எப்படி சொல்லலாம், நம்முடைய மனப்பான்மை, நம்முடைய மனநிலை, நம்முடைய உள் நோக்கம், இதெல்லாத்தையும் சேர்த்து ஆத்துமா என்று சொல்லி வார்த்தையில் கொடுக்குறோம். இப்போ இதில் அந்த ஆத்துமாவுக்குள்ள இருக்கிற மனதுன்னு சொன்னல, மைண்டு, இந்த மைண்டுக்குள்ளே மூன்று விதமான நிலைகள் இருக்கிறது. ஒன்று நினைவு மண்டலம், மற்றொன்று பகுதி நினைவு மண்டலம், மூன்றாவது நினைவுக்கு அப்பாற்பட்ட மண்டலம் என்று சொல்லி இந்த மூன்று நிலைகளை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று நிலைகளும் தெய்வீக மற்றும் நொறுக்கப்படுதல் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எங்கெங்கெல்லாம் தங்கியிருக்க முடியும், இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்பதை நான் பிறகு விளக்கப் போகிறேன். இப்போ உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற இந்த சத்தியம் புரிய வேண்டும். உங்கள் மைண்டில் மூன்று நிலைகள் இருக்கிறது. அதை மூன்று மண்டலமாக பிரிக்கலாம். ஒரே மைண்டு, அந்த மைண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா conscious level, subconscious level, unconscious level. இதை நீங்கள் புரிந்து கொள்ள ஆவியான உதவி செய்யணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஆண்டவர் கொடுக்குற ஊழியத்தினுடைய காரியங்கள் எந்தெந்த பகுதிக்குள்ளாம் போக முடியும், மேலோட்டமாக நடக்கிற காரியங்கள், ச சாதாரணமாக எல்லாருக்கும் நடக்கிற போல் நடக்கிற காரியம் எந்த பகுதி, ஆனால் ஆவியானோட ஆழமாக கொண்டு போக போகிற பகுதி எந்த நிலை என்ற காரியத்தெல்லாம் ஆவியான விளங்க பண்ணுவார். எதிர்பாருங்கள், செபியுங்கள், கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. எங்களுக்கு வேண்டிய வெளிச்சத்தை உம்முடைய வார்த்தையிலிருந்து கொடுத்து பேசுகிறவரும் தேற்றருமாய் இருக்கிற ஆவியானவரே, உம்முடைய கரு கரமானது எங்களை தாங்கி நடத்துவதை அனுபவிக்க வைக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உமக்குள்ளே எப்பொழுதும் பலனடைந்து ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் உமக்காக நிற்க உதவி செய்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.